Welcome to Mani Talkies. Back to black and ஒயிட்ங்கிற தலைப்பில் இப்போ பார்க்க போகிற திரைப்படம் வந்து திரும்பிப்பார். இது வந்து நடிகர் திலகம் சிவாஜி சிவாஜி கணேசராவுடைய நடிப்பிலையும் டைரக்டர் இவர் டிஆர் சுந்தராவுடைய இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். அவர் டிஆர் சுந்தருடைய பேனர் மாடர்ன் தியேட்டர்ஸ் புகழ்பெற்ற நிறுவனம் அது. அந்த தயாரிப்பில் இந்த படம் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த படம் வந்து பண்ணும்போது வந்து சிவாஜி வந்து இந்த படத்தை வந்து ஆன்டி ஹீரோவாக நடிச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி பராசக்தியில் வந்து ஓவர் நைட்டில் ஒரு பெரிய ஸ்டார் ஆன பிறகு, ஹீரோ உயர்ந்த பிறகு இப்படி வந்து ஒரு மோசமான ஒரு வில்லன் கேரக்டர் நடிக்கிற வந்துட்டு மிகப்பெரிய தைரியம் வரணும். அதை வந்து சாதிச்சு காட்டின ஒரே நடிகர் சிவாஜி மட்டும் தான் உங்களுக்கு. ஆனால் இதில் வந்து இதை இந்த படத்துக்கு போ போகிற கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களையும் சொல்லணும் உங்களுக்கு. இந்த டிஆர் சுந்தரத்துக்கிட்ட முதல்ல வந்து வாய்ப்பு கேட்டு போயிருக்கார் இவர் நடிகர் பராசக்திக்கெலாம் முன்னாடி. அப்போ வந்துட்டு அவர் சொன்னது என்னென்னா, உனக்கு வந்து நடிகனுக்குரிய முகவெட்டெல்லாம் கிடையாது, வேறு ஏதாவது வேலை பார்த்து பொழைச்சிக்கோ அப்படி தான் சொல்லி வந்து அனுப்பியிருக்காரு. ஆனால் காலம் வந்து வேறு மாதிரி கணக்கு போட்டு அவருடைய பேனர்லேயே அவருடைய டைரக்ஷன்லேயே வந்துட்டு இவர் வந்து ஒரு ஹீரோவாக நடிக்கிற சூழ்நிலை உருவாகுது. அது நடந்துச்சு. அதுவும் படமும் மிகப்பெரிய சக்ஸஸ் ஆச்சு. என்னென்னா எல்லாருடைய மற்றவங்க நம்மை பற்றி மற்றவருடைய கணிப்புகளை கருத்துக்களை அப்படியே உறுதியாக நடக்குங்கிறத நினைக்கவே கூடாது. நம்ம நம்மளை பற்றின வந்துக்கிட்டு ஒரு நேர்மையான முறையில் சுய மதிப்பீடு செஞ்சால் அதை அதை செஞ்சு செஞ்ச பிறகு நம்ம வந்து அதை தொடர்ந்து ஒரு முயற்சிகளையும் செயல்பட்டையும் பண்ணால் கண்டிப்பாக சக்ஸஸுங்கிறதுக்கு நடிகர் திலகமும் ஒரு உதாரணங்கிறதுக்காக தான் இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த படம் வந்துட்டு மிகப்பெரிய வந்து சக்ஸஸ் ஆன ஒரு திரைப்படம். என்னென்னா வந்து ஒரு ஒரு அதாவது வந்து பரந்தாமனுங்கிற கே சிவாஜியோட கேரக்டரு, அவனுக்கு வந்து அதாவது வந்து உலகத்தில் பெண்களுடைய சுகம், அதை தவிர வேறு உலகத்தில் பேரானந்தம் எதுவுமே கிடையாது அப்படிங்கிறத ஒரு கேரக்டர் உங்களுக்கு. அதுக்காக பெண் சுகத்துக்காண்டி எதை அதுக்காண்டி தான் வாழ்நாளே இருக்குங்கிற மாதிரி நினைக்கிற ஒரு கேரக்டர் உங்களுக்கு. இவனுடைய அக்கா வந்துக்கிட்டு பண்டரி பையன் நடிச்சிருக்காங்க. அவங்க வந்து தம்பி தம்பி வந்து இப்படி இருக்கான்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. தாயில்லா பிள்ளை, ஆனால் செல்லமாக வளர்க்குறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அவனால் வந்து திருத்த முடியல அந்த அந்த அம்மாவனால். அவங்களுக்கு அவங்களுக்கும் ஒரு வந்து லவ் உருவாகுது. ஆனால் வந்து இந்த அம்மா காதலிச்ச அந்த ஆள் வந்துக்கிட்டு இவ வீட்டில் வேலை செய்கிற அந்த பொண்ணு மேலே வந்து க லவ் பண்ணுறாப்புல. அதனால் அந்த காதலும் வந்து ஃபெயிலியர் ஆகுது. தம்பியை வந்துக்கிட்டு அதனால் வந்து அவங்களுக்கு ஒரு மன நிம்மதி கிடையாது. இப்படி தான் அவங்களுடைய கேரக்டர் உங்களுக்கு. இப்போது இது ஒரு கேரக்டர் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு ஒரு மோசமான ஒரு கேரக்டர்னால் அந்த பரந்தாமன் கேரக்டர். அதாவது சிவாஜி ஏற்று நடித்த அந்த பரந்தாமன் கேரக்டருக்கு அது அது ஏச்சி பிழைக்கிறது, அது அடுத்தவங்களுடைய உழைப்பை சுரண்டுறது அங்கிற மாதிரி ஒரு கேரக்டர் இருக்குது. அதான் வந்துட்டு பிரபலமான எழுத்த எழுத்தோட எழுத்தெல்லாம் திருடி தன்னுடைய பதிப்பகத்தில் வந்து தன்னுடைய பேரில் வந்து போட்டுக்கிற அந்த ஒரு சுயத்தம்மட்டம் உள்ள ஒரு கேரக்டர் உங்களுக்கு. பாருங்கள், ஒரு ஹீரோ வந்துட்டு அந்த ஒரு பெரிய நடிகராக ஜெயித்த பிறகு பராசக்திக்கு அப்புறம் இப்படியெல்லாம் நடிக்கிறதுக்கு வந்து மிகப்பெரிய தைரியம் வேணும், தைரியம் வேணும் உங்களுக்கு. ஆனால் இது வந்து ஒரு தன்னம்பிக்கையோடு செஞ்ச ஒரே நடிகர் சிவாஜி தான் உங்களுக்கு. இப்போ வந்து என்னென்னு இந்த இப்படி வந்து பெண் சுகமே இப்படி இருக்கிற கேரக்டர்னா அந்த சிவாஜியை திருத்தணுங்கிறக்காண்டி கிளைமாக்ஸ் ஒரு ஒரு இது ஒரு ட்விஸ்ட் ஒன்று இருக்குது. அது வந்து அந்த காலகட்டத்தை வந்து மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. அதை வந்து இப்போ சொல்ல விரும்பலை, நீங்கள் அதை படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அது வந்து இந்த படத்தில் என்னென்னா சிவாஜியுடைய ஸ்டைலிஷ் ஆக்டிங், ஒவ்வொரு ஸ்டைலும் இவ்வளோ பிரமாதமாக இருக்கும். டைலாக் டெலிவரி, இந்த தமிழ் உச்சரிப்பு, அதெல்லாம் வந்துட்டு மிக பிரமாதமாக இருக்கும் உங்களுக்கு. அவசியம் பாருங்கள். யூடியூப்பில் இருக்குது. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
I'm finally facing it all, fearless.